கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட நமக்குள்ள ஒரு கேள்வி, இது ஏன் நடந்தது என்று சொல்லி உங்களுக்குள்ள ஒரு கேள்வியோடு கூட இருக்கிறீங்க. அது ஏன் நடந்துச்சு? இந்த காரியத்தை நல்லா தானே நான் செஞ்சேன், ஆனால் நல்லா தேவ சித்தத்தின்படி தானே நான் செஞ்சேன், தேவனுடைய வழிநடத்தல்படி தானே செஞ்சேன், ஏன் என் வாழ்க்கையில் இப்படி நடந்துச்சு? இப்படி நடந்து என் வாழ்க்கையில் நல்ல பிரயாணமாய் போய் கொண்டிருந்த என் வாழ்க்கை, சந்தோஷமாய் போய் கொண்டிருந்த வாழ்க்கை, சமாதானமாய் போய் கொண்டிருந்த ஒரு வாழ்க்கை, ஒரு கப்பல் சுக்கு நூறாய் உடைந்தது போல என் காரியமெல்லாம் உடைந்து போய் காணப்படுகிறது. இன்னைக்கு சந்தோஷத்தை இழந்து போயிருக்கிறேனே, சமாதானத்தை இழந்து போயிருக்கிறேனே, மகிழ்ச்சி இழந்து போயிருக்கிறேன் என்று சொல்லி உங்களுக்குள்ள இது ஏன் நடந்தது என்று சொல்லி இப்படிப்பட்ட கேள்விகளோடு கூட இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை பார்த்து தான் கர்த்தர் சொல்கிற ஒரு வார்த்தை. ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 54ஆம் அதிகாரம் 8வது வசனம், அற்ப காலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு நான் மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன் என்று உன் மீட்பர் சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய தேவனுக்கு ஒரு பேர் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் மீட்பர். மீட்பர்னா என்ன தெரியுமா? உன்னை மீட்டு கொள்ளுகிறவர். உனக்காக கரத்தை கொடுத்து நீ எதில் போய் விழுந்து போய் காணப்படுகிறாயோ, எதற்காக கவலைப்பட்டு போயிருக்கிறாயோ, எதற்காக கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாயோ, உன்னை கைதூக்கி எடுக்கிற உனக்காக கரத்தை இன்றைக்கு நீட்டப்பட்டிருக்கிறது. அந்த கரத்தை நீ பிடித்து கொள்ளும் பொழுது அவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், இந்த கோபம் அற்ப காலம் உண்ட கோபம்தான், இமைப்பொழுதான் என் முகத்தை நான் உனக்கு என்ன செய்தேன், மறைத்தேன். ஆனால் நித்திய கிருபை நான் தெரியுமா, அது மாறாத கிருபை. ஆண்டவர்கிட்ட தான் அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். என்னைக்கோ இன்னைக்கு ஒரு கிருபையை தந்தார், நாளைக்கு கிருபை நம்மளை விட்டு விலகிறோம். அப்படி அல்ல, அவர் தருகிற கிருபை, அந்த கிருபை மாறாதது. அந்த கிருபை நித்திய கிருபையுடன் உனக்கு நான் இறங்குவேன்னு சொன்னாரு. ஆனால் ஆண்டவர் சொன்ன வார்த்தையை கவனிச்சிங்களா? அவருக்கு அற்ப காலம் உண்ட கோபம். எதில் நம்ம அவர் கோபப்பட்டிருக்கிறோம்? திருமண காரியத்தில் தேவ சித்தத்தின்படி திருமணத்தை ஒழுங்கு பண்ணினீர்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. இன்னைக்கு பிரச்சனையோடு போராட்டத்தோடு இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, தேவ சித்தத்தின்படி திருமணத்தை நீங்கள் என்ன செய்தீங்கன்னு சொன்னால் காரியங்களை ஒழுங்குபடுத்தினீர்களா? யோசித்து பாருங்கள். பிஸ்னஸ் செய்கிற பிள்ளைகள், இது தேவ சித்தம் தானா? அதே போல் எந்த ஒரு வீடு கட்டி இருந்தாலும் சரி, பிள்ளைகளுடைய படிப்பாக இருந்தாலும் சரி, ஒரு எதிர்காலமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு காரியத்திலையும் தேவனை நம்ம கோபப்படுத்தியிருக்கிறோமா?
தேவன் இதில் பிரியப்பட்டிருக்கிறாரா என்று சொல்லி கொஞ்சம் நமக்குள்ளே நாம் யோசித்து பார்க்க வேண்டும். என்றால் வேதத்தில் பார்க்கிறோம், நம்மை நாமே நிதானித்தறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம் அல்லவா? இன்றைக்கு நமக்குள் இருக்கிற தவறுகளை முதலாவது உணர வேண்டும். நாம் எதில் தவறி இருக்கிறோம், எதில் ஆண்டவரை வேதனைப்படுத்தியிருக்கிறோம் என்று சொல்லி, ஏனென்று சொன்னால் என்னிடத்தில் வேதனை உண்டாக்குற வழி உண்டோ என்று சொல்லி பார்த்து என்னை நித்திய வழியில் நடத்தும் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லியிருக்கிற வார்த்தையின்படியே வேதனை உண்டாக்குகிற வழி. இன்றைக்கு நிறைய பேருக்கு வேதனை உண்டாக்குற வழி இருந்தாலும் கூட அவர்கள் அவருடைய பாவத்தை பாவம் என்று உணராதபடி இருக்கிறார்கள். தேவனை வேதனைப்படுத்துறதை இன்னது என்பதை உணராதபடி காணப்படுகிறார்கள். இன்றைக்கு அவரை பிரியப்படுத்தி பாருங்க, அவரை கொஞ்சம் உங்களுடைய குடும்பத்தில் உயர்த்தி பாருங்க, உங்களுடைய பிஸ்னஸில் உயர்த்தி பாருங்க. இது ஏன் நடந்ததில்லை? உங்களுக்கு ஆசீர்வாதமாக நடக்கும், உங்களுக்கு சமாதானத்துக்கு ஏதுவாய் நடக்கும், உங்களுக்கு மகிழ்ச்சிக்கு ஏதுவாய் நடக்கும். உங்களுடைய காரியங்கள் எல்லாம் தேவன் பொறுப்படுத்திக் கொள்வார். அதே நமக்கு வேதத்தில் வாசித்தோம், 54ஆம் ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 54ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில் வாசிக்கிறோம், தடை செய்யாதே என்று சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கு உங்களுக்குள்ளே என்னெல்லாம் தடையாக இருக்குதோ அந்த தடையெல்லாம் கர்த்தர் உடைச்சி போட்டு கர்த்தருடைய சமூகத்தில் வார்த்தையின்படி திரும்பி ஓடி வாருங்கள், கர்த்தர் அற்புதங்களை செய்வார். ஜெபம் பண்ணுவோமா? சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கோபம் நீங்கி ஆண்டவரே நித்திய கிருபையுடன் பிள்ளைகளுக்கு இறங்குவீர் என்பதை நாங்கள் விசுவாசத்தோடு ஆமேன் சொல்லுகிறோம். அப்படியே நடப்பதாக இயேசு ரட்சக நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.